நல்ல சிந்தித்து பார்த்தா ஒரு தெளிவான விஷயமானது புரியும். வாழும்போது சொந்த பந்தம், நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் சுத்தி புடைசூழ நின்று உன்னை போல் யார், உன்னை போல் கர்ணனை நான் பார்த்ததில்லை, உன்னை போல் தான தர்மங்கள் செய்வதை நான் யாரையும் பார்த்ததில்லை, புலம்பல் புலம்பி தள்ளிவிடுவார்கள். உன்னிடமிருந்து பெறுவதையே நோக்கமாக கொண்டவர்கள், உன்னிடமிருந்து அண்மை மட்டும் எதிர்பார்ப்பவர்கள் இதை எதையும் எதிர்பார்ப்பதில்லை. ஆனால் உன் முகத்திற்கு முன்னால் துதிப்பாடுபவர்கள் யாவரும் உன்னிடமிருந்து எதையோ எதிர்பார்ப்பார்கள். நீ பிறந்தது முதல் இறப்பு வரை அதுதான் தொடர்கதையாக இருக்கும். நம்பி ஏமாந்து பொருளால் செய்து செய்து இன்னும் போதவில்லை என்று பெற்றுக்கொண்டே இருப்பார்களே தவிர போதுமென்ற வார்த்தை ஒரு ஜீவனுக்குள்ளிருந்து வருவதே இல்லை. தன்னை உணர்ந்தவன் மட்டும்தான் போதும் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான், வேண்டாம் என்ற வார்த்தையை பயன்படுத்துகின்றார். மற்றவர் கொடு வேண்டும் என்ற வார்த்தையை பயன்படுத்துபவர்கள். நீ என்ன கொடுத்தாலும் வாங்கி கொண்டே இருப்பார்கள். உன்னிடம் இல்லை என்று சொன்னாலும் உன்னை சுரண்டுபவர்களாக இருப்பார்கள். உணர்ந்து கொள்ளுதல் வேண்டும். அப்ப பொருளாக ஒருத்தருக்கு ஈட்டி ஈட்டி கொடுத்தால் இன்பம் கிடைக்காதானா? கண்டிப்பா கிடைக்காது. எனக்கு மகிழ்ச்சி கிடைக்காதா? கண்டிப்பா கிடைக்காது. அது துக்கத்தில் தான் கொண்டு போய்விடும். தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு வாழ்க்கையை வாழ்கிறீர்கள், ரொம்ப அற்புதமான வாழ்க்கை. இறைவன் படைப்பிலே இப்படி ஒரு வாழ்க்கையை நாம் பெற்றதற்கு இறைவனுக்கு கோடான கோடி நன்றியை செலுத்த வேண்டும். கோடான கோடி நன்றியை செலுத்த வேண்டும். அப்படிப்பட்ட இடத்திலே வாழ்கின்றோம், பிறருக்காக வாழ்கின்றோம், தனக்காக வாழ்கின்றோம் என்ற பெயரிலே வாழ்க்கையை நடத்தி கொண்டே செல்ல செல்ல ஒரு காலத்திலே மரணம் நம்மை அழைக்கின்றது. மரணம் நம்மை வா என்கிறது. ஒரு வினாடி கூடுதலாக கிடைக்குமா? என் குழந்தையிடம் சொல்லவில்லையே, அன்பு குழந்தையிடம் சொல்லவில்லையே, என் அன்பான மனைவியிடம் சொல்லவில்லையே, எனக்கு ஒரு நிமிடம் கூடுதலாக கிடைக்குமா? கிடையாது. உனக்கு விதிக்கப்பட்ட நேரம் அவ்வளவுதான். இந்த ஒரு நிமிடம் கொடுத்தால் மட்டும் உன் வாழ்க்கையை ஆனந்தமாக வாழ்ந்து விடுவாயா என்றுதான் மரணம் கேட்கும். கொடுக்கப்பட்ட இத்தனை ஆண்டுகள் உன்னால் பிறருடன் ஆனந்தமாக இருக்க முடியவில்லை, உன்னை நீ திருப்தி செய்து கொள்ள முடியவில்லை, உனக்காக கொடுக்கப்பட்ட வாய்ப்பை நீ இழந்து விட்டாய், உன்னுள் இருக்கின்ற அற்புத சக்தியை நீ உணர மறுத்து விட்டாய். இந்த ஒரு நிமிடம் உன் வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்திவிடும் என்று மரணமானது நம்மை அழைக்கின்ற நேரத்திலே கூட நம் மனம் பொய்யான இன்பத்தை விரும்புமே தவிர உண்மையான இன்பத்தை உணர்வது இல்லை. வாழ்கின்ற போது கிடைக்கின்ற அற்புத வாய்ப்புகளை எல்லாம் இழந்துவிட்ட பின்னர் என்னால் இறைவனை உணர முடியவில்லையே, உணர முடியவில்லையே என்ற புலம்பல் எல்லா திக்கும் ஒலிக்கின்றது. அட நீ தான் வாழ்ந்தியேப்பா, நீ தான் கோடி கோடியே கொட்டி கொட்டி கொடுத்தியே, யாருக்கெல்லாம் வேணுமோ எல்லாத்துக்கும் தான தர்மங்கள்னு செஞ்சோமே, உன் மரணத்திற்கு பிறகு உனக்காக வந்தவர்கள் யார்? நாடாளும் ராஜாவாக இருக்கட்டும், இறந்த பின்பு அவர் முன்னாடி நாடகம் நடிப்பவர் ஏராளமாக இருப்பார்கள். உண்மையாக உண்மையாக உன்னுடன் வர தயாராக யாராவது இருக்கிறார்களா?
கோடி கோடியா குட்டி கொடுத்தார், என் வாழ்க்கையை அவர் தான்ப்பா, அவர் போனதுக்கப்புறம் நான் இருக்கிறதுக்கு வேலை இல்லைன்னு அடுத்த க்ஷணமே உயிரை மாய்த்துக் கொள்வதற்கு யாராக இருப்பார்கள் என்று நினைக்கிறீர்களா? பணத்திற்காக, புகழுக்காக, ஆடம்பரத்திற்காக, விளம்பரத்திற்காக வேண்டுமானால் அழுகலாமே தவிர ஒரு உள்ளார்ந்த உணர்வுடன் உங்களுடன் பயணிப்பவர்கள் நீங்களாக மட்டும்தான் இருக்க முடியுமே தவிர மற்ற எவராலும் இயலாது. அழுகின்ற உறவினர்கள் வீட்டோடு நின்றுவிட, ரொம்ப நெருங்கிய உறவுகள் தெருவோடு நின்றுவிட, தூக்கிச் சென்றவன் காட்டோடு நின்றுவிட, அந்த ஆன்மா செல்லுமிடம் எது என்று தெரியாமல் தத்தளித்து நிற்கும் பொழுது இறைவனின் அந்த திருப்பாதத்தில் ஒரு இடம் கிடைத்து விடாதா என்ற அந்த ஆன்மா அந்த காட்டிலே அழும் புலம்பும். அந்த புலம்பலுக்கு விடை சொல்வது யார்? அந்த புலம்பலுக்கு விடை சொல்வது யார்? எல்லாம் விட்டு சென்றனரே. நான் ஆசையாக கட்டிய வீடு என்னுடன் வரவில்லை, கோடி கோடியாக சேர்த்து பீரோவில் பூட்டிய பணம் என்னுடன் வரவில்லை, எவ்வளவோ நகைகளை சேர்த்தேன் என்னுடன் வரவில்லை, கட்டிய மனைவியோ கணவனோ ஒரு எல்லையில் நின்று விட்டனர், என்னை சுற்றி அப்பா அப்பா என்று கதறிய குழந்தையெல்லாம் ஒரு எல்லையில் நின்று விட்டது. ஐயா சாமின்னு என்னை கையெடுத்து கும்பிட்டவங்க உன்னை போல ஆளே இல்லை, நீ ஒரு பெரிய கர்ணனையான்னு கூப்பிட்ட குரலெல்லாம் காட்டோடு நின்றுச்சு. உடலை சிதை மூட்டிய பிறகு யாருமே அங்க இல்லையே, திரும்பி பார்க்காத போன்னு சொல்லக்கூடிய சத்தம் என் காதுகளில் கேட்கும் பொழுதுதான் உணர்ந்தேன் நான் வாழ்ந்த வாழ்க்கை எப்படிப்பட்டது. சிதை மூட்டிய பின்பு திரும்பி பார்க்காதே செல் என்று சொன்ன போதுதான் தெரிந்தது நான் வாழ்ந்த வாழ்க்கை எப்படிப்பட்டது என்று.
என்று
யாருக்காக வாழ்ந்தேன், எதற்காக வாழ்ந்தேன், இப்ப எனக்கு யாரு துணை இருக்கான்னு அந்த ஆன்மா கேட்கும் இல்லையா? அந்த ஆன்மா கேட்கும் போது அருகாமையிலிருந்து நான் இருக்கின்றேன் என்ற குரல் அங்கு வரும். நான் இருக்கின்றேன் என்ற குரல் வரும். அங்கு ஆடிக்கொண்டு இருக்கின்ற இறைவன் இருக்கிறாரே சிவபெருமான், நான் இருக்கிறேன் என்ற குரல் அங்கிருந்து வரும். இப்போ உண்மையான உறவு எது? வீட்டுடன் நின்றதா, தெருவுடன் நின்றதா, காட்டுடன் நின்றதா, திரும்பி பார்க்காதே போ என்று சொன்னதா? நான் இருக்கின்றேன் பயப்படாதே என்ற குரல் அங்கு கேட்கும் என்றால் அதுதான் அந்த இடத்துல உண்மையான உறவாக இருக்கும். நான் இருக்கின்றேன் என்ற குரல் வரும். அங்கு ஆடிக்கொண்டு இருக்கின்ற இறைவன் இருக்கிறாரே சிவபெருமான், நான் இருக்கிறேன் என்ற குரல் அங்கிருந்து வரும். அப்ப உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஏராளம் ஏராளம். அதையெல்லாம் விடுத்துவிட்டு பிறரை உணர்ந்து கொள்ள முயற்சிக்கிறேன், பிறரை அறிந்து கொள்ள முயற்சிக்கிறேன் என்று வீணாக நேரத்தை கடத்த வேண்டாம். உன்னை நீ உணர்ந்து கொள்ள முயற்சி செய், உன்னை நீ உணர்ந்து கொள்ள முயற்சி செய், உன்னை நீ ஆனந்தமாக வைத்துக் கொள்வதற்கு முயற்சி செய். உன்னுள் ஆனந்தத்தை ஏற்படுத்த முடியாத போது நீ யாருள்ளும் ஆனந்தத்தை ஏற்படுத்த முடியாது. இந்த ரகசியத்தை தெரிந்து கொண்டால் வாழ்க்கையானது ரொம்பவே மகிழ்ச்சியானதாக இருக்கும். சிவபெருமான் ஒருவரே உன்னுள் மகிழ்ச்சியை உண்டாக்கக்கூடியவர். அந்த இறைவனுக்குத்தான் நமக்கு என்ன வேண்டும் என்பது தெரியும். அவர் காட்டிய பாதையிலே பயணிக்கும் பொழுது அப்பாதையானது ரொம்ப தெளிவான பாதையாக இருக்கும் என்றால் அது மிகையல்ல.
அவர்